ஜேசுராஜன் அவர்களுக்கும் நம்முடைய பாடல் குழுவினர் ஒவ்வொருவருக்கும் கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். இந்த நாளிலே 12 ஸ்தலங்களையும் ஏற்பாடு செய்திருப்பவர்கள் நம்முடைய 12 அன்பிய பொறுப்பாளர்கள், அன்பிய குடும்பத்தினர், உறுப்பினர்கள். புனித வளன் ஆண்கள் பெண்கள் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், மாணவிகள். இறுதியாக நம்முடைய 14ஆம் ஸ்தலத்தை இந்த தனுசுலாஸ் இளைஞர் சபையினர் இன்னும் நல்ல உள்ளம் கொண்ட அனைவரும் அந்த ஸ்தலத்தை தயார் செய்திருக்கிறார்கள். எனவே ஒவ்வொருவருக்கும் கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். இந்த பெரிய சிலுவை பாதை ஊரை சுற்றி நடைபெறுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து தந்து நம்முடைய பங்கு நிதிக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். இந்த நாளிலே இந்த சிலுவை பாதை இன்னும் சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவி செய்தவர்கள் நம்முடைய பங்கு இறை மக்கள். எல்லா தெருக்களையும் சுத்தமாக வைத்திருந்தீர்கள். இன்னும் ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் வந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பீட சிறுவர்கள் நம்முடைய திரு அந்தோணி அண்ணன் அவர்கள், உபதேசியார் திரு விக்டர் அவர்கள், இவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். சிறப்பாக குட்டி யானையிலே வருகை தந்து ஒளி ஒளி அமைப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய நெல்லை சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் திரு பிரபாகர் அவர்களுக்கும் அடிப்பணியாளர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். அன்புக்குரியவர்களே, இன்னும் தவக்கால உண்டியல் யாரெல்லாம் கொடுக்கவில்லையோ அவர்கள் நாளைக்குள்ளாக என்னிடம் கொண்டு வந்து கொடுத்து நம்முடைய பிறருடைய பசியை பிணியை போக்குவதற்காக அனைவரும் அதை கொடுத்து உதவி செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நாளை நள்ளிரவு 11 மணிக்கு நம்முடைய ஆலய மண்டபத்தில் வைத்து, வளாகத்தில் வைத்து உயிர்ப்பு பெருவிழா நிகழ்வுகள், திருச்சடங்குகள் ஆரம்பமாகும். எனவே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வருகை தந்து சிறப்பு செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உயிர்த்த ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை, வரங்களை நிறைவாக பெற்றுச் செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வருகிற பொழுது ஒவ்வொருவரும் திருமுழுக்கின் வாக்குறுதிகளை புதுப்பிப்பதற்காக கையிலே மெழுகுதிரிகளை கொண்டு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மெழுகுதிரிகள் தயாராக இருக்கிறது. ஒரு மெழுகின் திரியின் விலை 5 ரூபாய். எனவே காலையில் 9 மணியிலிருந்து என்னிடம் வாங்கிக் கொள்ளலாம். மாலை 4 மணியிலிருந்து இந்த மண்டபத்தில் வைத்து உதேசி அவர்களால் அந்த மெழுகுதிரி விற்கப்படும். அப்பொழுதும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் ஒவ்வொருவருக்கும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்னை பின் செல்ல விரும்பும் எவரும் தன்னையே மறுத்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்தொடரட்டும் என்கிறார் இயேசு கிறிஸ்து. சீனாவிலே மாவோ என்ற ஒரு இடத்திலே கத்தோலிக்க கிறிஸ்தவ ஆலயம் ஒன்று இருக்கிறது. அந்த ஆலயத்திலே உச்சியிலே பெரிய வெண்கல சிலுவை ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிலுவைக்கு பின்பாக ஒரு வரலாறு இருக்கிறது. என்ன வரலாறு என்று சொன்னால், இதே போன்று அந்த சிலுவை மரச்சிலுவையாக அங்கே வைக்கப்பட்டிருக்கிற பொழுது கப்பலிலே பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாலுமியானவர் அங்கே விபத்திலே மாட்டிக்கொள்ளுகிறார். கப்பலை விட்டு அவர் உயிரை தப்பி வைப்பதற்காக கீழே குதிக்கின்றார். கீழே குதிக்கிற பொழுது அவருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. எந்த திசைக்கு கரையை சேர முடியும், எங்கு செல்ல முடியும் என்ற ஒரு குழப்பத்தோடு அவர் இருக்கிற பொழுது அங்கே கோபுரத்து உச்சியிலே பெரிய ஒரு சிலுவை தென்படுகிறது. அந்த சிலுவை அவருடைய கண்களுக்கு தெரிகிறது. எனவே இப்பொழுது அந்த சிலுவையை பார்த்து கொண்டே அவர் நீந்த ஆரம்பிக்கின்றார். இறுதியாக கரையை வந்து சேருகின்றார். கரையை வந்து சேர்ந்த அவர் அந்த ஆலயத்திற்குள்ளே சென்று அங்கே திருச்சிலுவையை முத்தி செய்கின்றார். இப்பொழுது அந்த மாலுமியானவர் பெரிய வெண்கல சிலுவையை செய்து அந்த கோபுரத்தின் உச்சியிலே அவர் வைத்தார். ஆம் அன்புக்குரியவர்களே, சிலுவைதான் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையிலே நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவ வாழ்வின் மையமாக இருக்கிறது. எனவேதான் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் நாம் அறிந்தாலும் அறியவிட்டாலும் நம்மை அறியாமலே ஒரு ஆலயத்தை பார்க்கிற பொழுதும், ஆலய மணிகள் ஒலிக்கின்ற பொழுதும், இன்னும் நாம் எங்கேயாவது பயணம் செய்து கொண்டிருக்கிற பொழுதும் நாம் நம்முடைய நெற்றியிலே சிலுவை அடையாளம் வரைய ஆரம்பிக்கின்றோம். இன்னும் நாம் எங்கேயாவது ஆபத்தான பகுதிகளுக்கு செல்கிற பொழுதும் நாம் சிலுவை அடையாளம் வரைய ஆரம்பிக்கின்றோம். நாம் தூங்க செல்கிற பொழுதும் நான்கு பக்கமும் சிலுவை அடையாளம் வரைகின்றோம். எனவேதான் கத்தோலிக்க கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலே பிறப்பு முதல் இறப்பு வரை இந்த சிலுவை என்பது மைய இடம் பெறுகின்றது. எனவேதான் இன்று இந்த சிலுவையின் மையத்தை கொண்டாடுவதன் வழியாக பெரிய வெள்ளிக்கிழமை, புனித வெள்ளிக்கிழமை என்று நம்முடைய தாய் திருச்சபையானது இந்த திருச்சிலுவை மகிமைப்படுத்துவதற்காக, திருச்சிலுவையை முத்தி செய்வதற்காக, திருச்சிலுவை நம்முடைய கத்தோலிக்க வாழ்வின் மையம் என்பதை எடுத்து காட்டுவதற்காக இந்த நாளிலே நாம் திருச்சிலுவையை சுமந்து வந்திருக்கிறோம். திருச்சிலுவை வழியாக அவருடைய பாடுகளை, இறப்பை தியானித்து வந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை பாதையை மாற்றி அமைக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் முடிவெடுத்திருக்கிறோம். எனவேதான் கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலே அன்றாட சிலுவைகளை சுமந்து கொண்டு என்னிடம் வர வேண்டும் என்று இயேசு கூறுகிறார். நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே சிலுவைகள் எதை சொல்லுகிறோம்? நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய கசப்பான அனுபவங்கள் நம்முடைய சிலுவைகளாக வருகிறது. நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள், வியாதிகள், வருத்தங்கள், கடன் தொல்லைகள், தொழில் நஷ்டங்கள், எதிர்பாராத நிகழ்வுகள், இவை அனைத்தும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே சிலுவைகளாக வந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லுகிறார், என்னை பின் செல்ல விரும்பும் எவரும் தன்னையே மறுத்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்தொடரட்டும் என்று அழைப்பு விடுக்கிறார். ஒரு மனிதன் ஒரு காட்டிலே சென்று 3 மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஒரு அறையிலே போட்டு வைத்தான். இப்பொழுது அந்த முதல் மரத்தை எடுத்து அவன் செதுக்கினான். முதல் மரத்தை எடுத்து செதுக்குகிற பொழுது அது தீவன தொட்டியாக மாறியது. எனவே அந்த தீவன தொட்டியை கொண்டு போய் அங்கே அந்த ஆடு மாடுகள் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே வைத்தான். அங்குதான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தீவன தொட்டியிலே பிறப்பெடுக்கின்றார், குழந்தையாக கிடத்தப்படுகின்றார். இன்னும் கொஞ்ச நாட்களை கழித்து அந்த மனிதன் இன்னொரு மரத்தை எடுத்துக்கொண்டு அதனை வெட்டி அங்கே ஒரு படகை உருவாக்குகின்றான். அந்த படகை உருவாக்குகிற பொழுது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து படகிலே நின்று அந்த மக்களுக்கு மழைப்பொழிவை போதிக்கின்றார், மக்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கின்றார், இறையாட்சியை பறைசாற்றுகிறார். இன்னும் கொஞ்ச நாட்கள் சென்றது. அந்த மரத்தை, மூன்றாவது மரத்தை அவர்கள் வெளியே கொண்டு வந்தார்கள். அந்த மரம்தான் சிலுவை மரமாக மாறிப்போனது. அந்த மரம் கல்வாரியிலே நட்டப்பட்டது. கல்வாரியிலே இயேசு கிறிஸ்துவை அந்த மரம் சிலுவை மரமாக தாங்கி போனது. எனவேதான் யூத சமுதாயத்திலே பார்க்கிறோம், சிலுவை என்றாலே அவமானத்தின் சின்னம் என்று கருதினார்கள்.
சிலுவை என்றாலே இகழ்ச்சியின் சின்னம் என்று கருதினார்கள். சிலுவை என்றாலே கள்வனுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை என்று கருதினார்கள். சிலுவை என்றாலே அங்கே பெரிய குற்றவாளிக்கு கொடுக்கப்படுகிற கொடிய தண்டனை என்று கருதினார்கள். எப்பொழுது இந்த சிலுவை மரமானது இயேசுவை தாங்கியதோ, இந்த சிலுவை மரத்திலே இயேசு தொங்கினாரோ, இந்த சிலுவை மரத்திலே இயேசு ஆணிகளால் அடிக்கப்பட்டாரோ, அப்பொழுது இந்த சிலுவை என்பது அன்பின் அடையாளமாக மாறியது. இந்த சிலுவை என்பது இரக்கத்தின் அடையாளமாக மாறியது. இந்த சிலுவை என்பது மீட்பின் கருவியாக மாறியது. இந்த சிலுவை என்பது மாட்சியின் கருவியாக மாறியது. இந்த சிலுவை என்பது வாழ்வின் அடையாளமாக மாறியது. எனவேதான் பாலைவனத்திலே மோசே பாம்பை, அங்கே வெண்கல பாம்பை உயர்த்தி காட்டிய போது அதை உற்று நோக்கி அவர்கள் அனைவரும் வாழ்வை பெற்றுக் கொண்டார்கள். அதுபோலத்தான் கல்வாரியிலே சிலுவையிலே இந்த இயேசு கிறிஸ்துவை உற்று நோக்குகிற எவரும் மீட்பை கண்டடைவார்கள் என்று வேதம் தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஆகவேதான் இந்த நாளிலே நாம் ஒவ்வொருவரும் சிலுவை பாதையை செய்து இயேசுவின் பாடுகளை, இயேசுவின் இறப்பை நாம் தியானித்திருக்கிறோம். எதற்காக? இயேசு கிறிஸ்து நாளை உயிர்த்தெழ வேண்டும் என்பதற்காக. எனவேதான் பவுலடியார் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழவிட்டால் நம்முடைய நம்பிக்கை வீணிலும் வீணாகி போய்விடும் என்று குறிப்பிடுகிறார். ஆகவேதான் இயேசு நமக்காக இறந்தார், நமக்காக அவர் உயிர்த்தெழுந்தார், நமக்காக தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கிறார். அவர் மீண்டும் வருவார் என்பதுதான் நம்முடைய விசுவாசம். ஆகவேதான் இந்த நாளிலே இயேசுவின் சிலுவை நமக்கு மீட்பை பெற்று தந்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் சிலுவை நமக்கு அன்பை பெற்று தந்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் சிலுவை நமக்கு இரக்கத்தை பெற்று தந்து கொண்டிருக்கிறது. ஆகவே சிலுவை பாதையிலே பங்கெடுத்திருக்கிற நம் ஒவ்வொருவரும் இயேசுவின் பாதங்கள் காட்டும் அந்த பாதையிலே வழியை நடப்போம். இயேசுவின் பாதை கரடு முரடான பாதை. இயேசுவின் பாதை கற்கள் நிறைந்த பாதை. இயேசுவின் பாதை முட்கள் நிறைந்த பாதை. இயேசுவின் பாதை சவால்கள் நிறைந்த பாதை. இயேசுவின் பாதை எதிர்நீச்சல் படக்கூடிய பாதை. எனவே பாதங்கள் காட்டும் இந்த பாதையிலே நாமும் வழிநடப்போம், இயேசுவின் சாட்சிகளாக மாறுவோம் என்ற அழைப்பினை ஏற்று இந்த திருவழிபாட்டிலே நாம் அனைவரும் தொடர்ந்து பக்தியுடன் மன்றாடுவோம். ஆமேன். அனைவரும் திருச்சிலுவை ஆசிருக்காக முழந்தாளிடுவோம்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன். ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன். பாவத்தால் உம்மை கொன்றேனே, பாவத்தால் உம்மை கொன்றேனே, ஆயனே என்னை மன்னியும், ஆயனே என்னை மன்னியும். ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன். வலது கரத்தின் காயமே, வலது கரத்தின் காயமே, அழகு நிறைந்த ரத்தினமே, அன்புடன் முத்தி செய்கின்றேன். ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன். இடது கரத்தின் காயமே, இடது கரத்தின் காயமே, கடவுளின் மேல் அன்போடுவே, அன்புடன் முத்தி செய்கின்றேன். ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன். வலது பாத வலது பாத காயமே, பலன் மிக தரும் நற்கனியே, அன்புடன் முத்தி செய்கின்றேன். ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன். இடது பாத காயமே, இடது பாத காயமே, திடம் மிக தரும் தினமுதே, அன்புடன் முத்தி செய்கின்றேன். ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன். திருவிழாவின் காயமே, திருவிழாவின் காயமே, அருள் சொரிந்திடும் ஆலயமே, அன்புடன் முத்தி செய்கின்றேன். ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன். ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பேராலே அனைவரும் அமைதியாக இல்லம் செல்வோம்.
ஆமென்.